அனைவருக்கும் வணக்கம். பொன்னர் சங்கர் டிவி எங்களின் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இதே போன்று ஆதரவளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரைக்கும் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களது வீடியோக்களை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு பொன்னர் சங்கர் வாழ்விடங்கள், வழிபாட்டிடங்கள், அதாவது அவர்கள் பிறந்து வளர்ந்த இடங்கள், அவர்கள் வாழ்க்கையோடு தொடர்புடைய இடங்களை பற்றி தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட திட்டமிட்டிருக்கின்றோம். அதே போல் பொன்னர் சங்கருடைய கதைப்பாடலை பல்வேறு வடிவங்களில் நாங்கள் பதிவு செய்து வெளியிட திட்டமிட்டிருக்கின்றோம். அதோடு இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ பொன்னர் சங்கரை பற்றி கதை வடிவங்கள் பல்வேறு இதாக இருக்குது. இப்போது உடுக்கடி கதைப்பாடலாக இருக்குது, நாவலாக இருக்குது, நாடகமாக இருக்குது, அம்மானை வடிவில் இருக்குது. இப்படி பல்வேறு வடிவங்களில் அவர்களது வாழ்க்கை வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இவற்றில் இல்லாத இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அப்படி நம்முடைய அண்ணன்மார் என்று சொல்லப்படுகின்ற அந்த பொன்னர் சங்கர் வாழ்க்கையில் உள்ள சுவாரஸ்யமான பல விஷயங்களை கதைகளாக உங்கள் முன் படைக்கின்ற புது முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பசிப்பிணி போக்கும் பேரருளாளர் அப்படிங்கிற முதல் கதையை உங்களிடம் முன்வைப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ பொன்னர் சங்கர் எங்கு பிறந்தாங்க, அவங்க அப்பா அம்மா யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா வளநாட்டில் பிறந்தவர்கள். குன்னுடையாசாமி தாமரை அரியநாச்சி அவங்க அப்பா அம்மா. பிறந்தது தான் அங்கே, பெற்றவர்கள் தான் அவர்கள். ஆனால் பொன்னர் சங்கரை ஐந்து வயது வரை வளர்த்தவள் அந்த மாயனூர் மதுக்கரை செல்லாண்டி அம்மன். அந்த அஞ்சு வயசு வரைக்கும் அந்த மாயனூர்ல காவிரி ஆற்றங்கரையில் பொன்னர் சங்கர் வாழ்ந்தபோது அவர்களது வாழ்க்கையில் பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கு. அதில் ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறது. ஒரு நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காவிரி ஆற்றங்கரையில் ஒரு சின்ன குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன திண்ணை, ஒரு ரெண்டு பேர் உட்கார்ற அளவுக்கு ஒரு சின்ன திண்ணை. அந்த திண்ணையில் இந்த பொன்னர் சங்கர் உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேர்த்துக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும். காலையில் ஒரு எட்டு மணின்னு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே அந்த செல்லாண்டி அம்மன் சமையல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேர்த்துக்காக.
அப்போ சங்கர் பொன்னர் பார்த்து கேட்கிறாரு, அண்ணா இன்னைக்கு வீட்டுக்குள்ள இருந்து அருமையான வாசனை வருதுண்ணா, நமக்கு பிடிச்சத அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு அப்படின்ட்டு சங்கர் சொல்றார். பொன்னர் சிரிச்சுக்கிட்டு, ஆமா தம்பி, புளியோதரைனா உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், அதனால நீயும் நாலஞ்சு நாளாக புளியோதரை செஞ்சு விடுமா புளியோதரை செஞ்சு விடுமான்னு கேட்டிருந்தீல்ல, அதனால தான் இன்னைக்கு நம்ம அம்மா, அது அம்மான்னு அவங்க சொல்கிறது செல்லாண்டி அம்மன், நம்ம அம்மா கஷ்டப்பட்டு நமக்கு புளியோதரை சமைச்சிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தயாராயிரும், நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பொன்னர் சொல்ல சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா புளியோதரைன்னா அந்த ரெண்டு குழந்தைகளுக்கு நல்லா பிடிக்கும். இப்படி இவங்க பேசிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் போகுது, அங்கு சமையல் தயாராகிருது. அப்போ செல்லாண்டி அம்மன் அந்த புளியோதரையை சுட சுட ரெண்டு தட்டில் போட்டு வெளியே கொண்டு வர்றாங்க, அந்த குடிசைக்கு வெளியே கொண்டு வர்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த திண்ணையில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு தட்டில் புளியோதரை கொண்டு வந்து பொன்னர் கையில் ஒரு தட்டையும் சங்கர் கையில் ஒரு தட்டையும் கொடுத்துட்டு, குழந்தைகளாம் நீங்கள் சாப்பிட்ருங்க, நான் ஆற்றுக்கு போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு செல்லாண்டியம்மன் போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து புளியோதரை அவங்களுக்கு கிடச்சிருக்கு. பசி வேற வந்துருச்சு. இப்போ எட்டு மணிக்கு மேலே ஆனதுனால பசி வேற எடுத்துருச்சு. அதனால் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அந்த புளியோதரையில் ஒரு கை வச்சாங்க. அப்போ வீட்டு வாசலில் ஒரு வயசான பிச்சைக்காரர், அவரால் நிற்க கூட முடியல, அப்படியே உடம்பெல்லாம் நடுங்குது, அப்படியே தள்ளாடிட்டு நிற்கிறாரு. கையில் ஒரு தடி ஊனிட்டு இருக்கார். அந்த பிச்சைக்காரரு, அம்மா வீட்டில் யாரம்மா அப்படின்ட்டு கேட்குறாரு. இவங்க ரெண்டு பேர் அந்த வயசான பிச்சைக்காரரை பார்ப்பாங்க பார்க்குறாங்க. மறுபடியும் அவர், அம்மா வீட்டில் யாரம்மா அப்படிங்கிறாரு. இன்னும் பொன்னர் பார்த்துட்டு, ஐயா பெரியவரே, வீட்டில் யாரும் இல்லைங்க, எங்கள் அம்மா ஆற்றுக்கு போயிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம், நானும் என் தம்பியும் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்ட்டு சொன்னார். அப்போ அந்த பெரியவர், அப்போ வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் சோறு வாங்கலான்ட்டு வந்தேன், இல்லையாட்டிருக்கு, பரவாயில்ல அப்படின்ட்டு அவர் போகிறதுக்காக திரும்புகிறார். ஏன்னா குழந்தைங்க தான் இருக்காங்க, இவங்ககிட்ட என்ன கேட்குறது அப்படின்ட்டு. அப்போ பொன்னர் பார்த்தாரு, ஐயா என்ன கேட்டீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னதுக்கு, இல்லைப்பா நான் சாப்பிட்டே ரெண்டு நாள் ஆச்சு, ரொம்ப பசி எடுக்குது, அதனால் ஏதோ வீட்டில் கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் வாங்கலான்ட்டு தான் வந்தேன் அப்படின்ட்டு. உடனே பொன்னர் பார்த்தாரு, ஐயா எங்கள் எங்கள் அம்மா இல்லை, ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் இருக்கிறோமில்ல, இதோ எங்களுக்காக போட்டு வச்ச சாப்பாடு தான், நாங்கள் இனி கை கூட வைக்கல, இதை அப்படியே நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பொன்னர் கேட்டார். அதுக்கு அந்த பெரியவர், அப்பா நான் ஒன்றும் கொண்டு வரல, என்கிட்ட பிச்சை வாங்குறதுக்கு சோறு வாங்குறதுக்கு பாத்திரமெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையா இந்த தட்டோட நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு தனக்கு சோறு போட்டு கொடுத்த அந்த தட்டோட அந்த சோத்தை அப்படியே கொடுத்துட்டாரு பொன்னர்.
அதை வாங்கி அப்படியே அந்த பெரியவர் பார்த்தார். ஏன்னா புளியோதரை சுட சுட இருக்குது. அப்படியே பார்த்தார். இதை சங்கர் பார்க்கிறார். சங்கர் பார்த்துட்டு பொன்னர்கிட்ட, அண்ணா உங்களுக்கு உண்டான சாப்பாட்டை நீங்க கொடுத்துட்டீங்க, நம்ம சின்ன குழந்தைங்க, நம்ம கொஞ்சம் தான் சாப்பிடுவோன்ட்டு அம்மா கொஞ்சம் தான் போட்டு கொடுத்துருந்தாங்க உங்க தட்டுல, என் தட்டுலையும் கொஞ்சம் இருக்கு, அதனால உங்க ஒரு சாப்பாடு மட்டும் அந்த பெரியவருக்கு பத்துமா? பத்தாதல்ல, அதனால என்னோடதையும் நான் கொடுத்துட்றேன், எந்த தட்டுல இருக்கிற சாப்பாட்டையும் நான் கொடுத்துட்றேன்ட்டு சங்கர் என்ன பண்ணாரு, அவர் தட்டுல இருந்த புளியோதரையும் கொண்டு போய் அந்த பிச்சைக்காரர் தட்டுல இருந்த புளியோதரையோடு சேர்த்து போட்டார். இதை வாங்கிட்டு அந்த பெரியவர் அப்படியே தட்டுல, இப்போ ரெண்டு பேருடைய சாப்பாடு அந்த ஒரு தட்டுக்கு வந்துருச்சு, அந்த பிச்சைக்காரர் கையில அந்த தட்டு இருக்கு, அதை அப்படியே உத்து பார்த்துட்டே இருக்கார். அப்போ பொன்னர் கேட்கிறாரு, ஏனுங்க ஐயா இன்னும் ஏதாவது வேணுமா வேணுமா அப்படின்ட்டு. அப்ப அந்த வயசான பிச்சைக்காரர் சொன்னாரு, தம்பிகளா எனக்கு நீங்க கொடுத்தீங்க ரொம்ப சந்தோஷம், ஆனா நடக்க முடியாத என் மனைவிய அதோ அந்த ஆத்தங்கரையில் அந்த மரத்தடியில் நான் உட்கார வச்சுட்டு வந்திருக்கிறேன், எனக்கு அவளுக்கு இது பத்துமா அப்படின்னு தான் யோசிக்கிறேன், நாங்கள் ரெண்டு பேர் பெரியவங்க இருக்கோம், பத்துமான்ட்டு தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்படியா பெரியவரே, சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இங்கேயே நில்லுங்க அப்படின்ட்டு வேகமாக பொன்னர் அந்த வீட்டுக்குள்ளே போனார். வீட்டுக்குள்ளே போன பொன்னர், ஏன்னா செல்லாண்டியம்மா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு போட்டது போக மிச்சம் அவங்க சாப்பிட்ற கொஞ்சம் எடுத்து வச்சிருப்பாங்க இல்லையா, அதனால வேகமா வீட்டுக்குள்ள போனாரு. வீட்டுக்குள்ள போய் பார்த்தாரு, பாத்திரத்துல அதே மாதிரி புளியோதரை இருந்தது. உடனே அந்த பாத்திரத்தோட அதை எடுத்துட்டு வந்தார். எடுத்துட்டு வந்து, ஐயா பெரியவரே தட்டை நீட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த பாத்திரத்துல இருந்த புளியோதரை அத்தனையும், அதாவது ஒரு பருக்க கூட மிச்சம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அத்தனையும் அப்படியே அள்ளி அள்ளி போட்டுட்டு வெறும் பாத்திரத்தை கையில வச்சுட்டு நின்னார். அப்ப அந்த பெரியவருக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. அப்பா நீங்க சின்ன குழந்தைகளா இருந்தாலும் நான் பசின்னு கேட்ட உடனே நீங்க சாப்பிட வச்சிருந்த சாப்பாடு கூட எனக்கு கொடுத்துட்டீங்க இல்லையா, நீங்க நல்லா இருக்கணும், நீங்க மகராசனா இருக்கணும் அப்படின்ட்டு நான் போயிட்டு வரப்பா அப்படின்ட்டு அந்த பிச்சைக்காரர் அப்படியே திரும்பி நடக்க ஆரம்பிச்சார். இந்த வாசல்ல அப்படியே பொன்னர் சங்கர் நின்றுட்டு இருக்காங்க. ஒருத்தர் முகத்த ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே அவங்களுக்குள்ள ஒரு அப்பதான் ஒரு அவங்களுக்குள்ள என்ன ஒரு மலர்ச்சி, முகத்துல ஒரு மலர்ச்சி. ஏன்னா தனக்கு சோறு இல்லை, நம்ம பசியோடு இருக்கிறோம், நம்ம இனி சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோங்கிற கவலை அவங்களுக்கு இல்லை. இன்னைக்கு காலையில ஒருத்தருக்கு உதவ முடிஞ்சதே, ஒரு வயசானவருடைய பசியை போக்க முடிஞ்சதே அப்படிங்கிற ஒரு பேரானந்தம் அந்த ரெண்டு குழந்தைகளுடைய முகத்துல அப்படியே தெரிஞ்சது. ஒருத்தர் முகத்தை அப்படியே ஒருத்தர் பார்த்துட்டு அந்த திண்ணையில அப்படியே உட்கார்ந்துக்கிட்டாங்க. அந்த பெரியவர் அந்த தட்டு நிறைய சோறு வாங்கிட்டு அப்படியே ஒரு இருபது முப்பது அடி அப்படியே நடந்து போனார். அப்படியே அந்த குடிசை வீட்டுக்கு பின்பக்கமாக போனார். போன உடனே அப்படியே அந்த சோத்தை பார்த்தாரு. அப்படியே அண்ணாந்து மேலே வானத்தை பார்த்தாரு. அப்படியே ஒரு பெரும் குரல் எடுத்து சிரிச்சார்.
பெரும் குரல் எடுத்து அந்த வயசான பிச்சைக்காரர் சிரிச்சார். சிரிச்ச அந்த பிச்சைக்காரர் அடுத்த கணமே அப்படியே அந்த திருமாலா, அந்த நாராயணனா அப்படியே உருமாறி நின்னார். ஏன்னா அந்த வயசான பிச்சைக்காரர் வடிவில் வந்தது சாட்சாத் அந்த எம்பெருமான் நாராயணன் தான். ஏன்னா பொன்னர் சங்கருடைய அந்த கொடை திறனை, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மையை இந்த உலகத்திற்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாராயணனும் அந்த லட்சுமி தேவியுமே பிச்சைக்காரராக மாறி அந்த மாயனூருக்கு வந்து பொன்னர் சங்கரிடம் சோறு வாங்கி இந்த உலகத்திற்கு உணர்த்தினார்கள். பொன்னர் சங்கர் அப்படித்தான், நமக்கு சாப்பாடு இல்லையேன்னு சொல்லி கவலைப்படலை, அடுத்தவங்களுக்கு கொடு கொடுத்து உதவ முடிஞ்சதே, அடுத்தவங்க பசியை போக்க முடிஞ்சதே அப்படிங்கிறத அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. அப்படிப்பட்ட பொன்னர் சங்கரை நாம் பிறர் பணி பிறர் பசி போக்கும் பேரருளாளர், அதாவது பிறர் பசி போக்கும் பேரருளாளர் அப்படின்னு சொல்றதுல தப்பில்லை. அப்படிப்பட்ட பொன்னர் சங்கருடைய புகழை நாம் தினமும் பேசுவோம். அவர்களது நாமத்தை நாம் அனுதினமும் உச்சரிப்போம். அவனருள் வேண்டி அவன்தாள் வணங்கி அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.